தயவு செய்து என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், காமெண்ட் செய்யவும். உங்கள் ஆதரவு எனக்கு மிகப்பெரிய ஊக்கமாகும். இங்கே என் ஒளிச்சார்பு சமன்பாடு photoelectric equation மற்றும் ஒளிக்குவாண்டத்தின் எனர்ஜி குவாண்டம் அர்த்தம் தமிழில் கொடுக்கப்பட்டுள்ளது. ஐன்ஸ்டீன் ஒளிச்சார்பு சமன்பாடு ஐன்ஸ்டைன்ஸ் photoelectric equation தமிழில். ஐன்ஸ்டீன் ஒளிச்சார்பு சமன்பாடு தமிழ் விளக்கம். ஒளி ஒரு அலை அல்ல, அது குவாண்டம் ஃபோட்டான் வடிவில் ஆற்றலைக் கொண்டது என்பதை ஐன்ஸ்டீன் நிரூபித்தார். ஒரு ஒளிக்கதிர் உலோக மேற்பரப்பில் படும்போது அந்த ஒளிக்குவாண்டம் தரும் ஆற்றல் மூலம் எலக்ட்ரான் வெளியேறும். இந்த ஒளிக்குவின் ஆற்றல் இங்கு H Planck மாறிலி, நு ஒளியின் அதிர்வெண், உலோகத்தின் குறைந்தபட்ச அதிர்வெண் த்ரெஷ்ஹோல்ட் ஃப்ரீக்வன்சி, MV வெளியேறும் எலக்ட்ரானின் அதிகபட்ச இயக்க சக்தி. எனர்ஜி குவாண்டம் ஒளிக்குவாண்டத்தின் ஆற்றல் தமிழில். ஒளி ஒரு தொடர்ந்த அலை அல்ல, அது சிறு தொகுதிகளாக ஃபோட்டான்ஸ் பயணிக்கிறது. ஒவ்வொரு ஃபோட்டானின் ஆற்றல் தமிழில். ஒவ்வொரு ஒளிக்கணமும் ஃபோட்டான் H என்ற அளவு ஆற்றல் பெற்றுள்ளது. இந்த சிறு தொகுதி ஆற்றலையே ஒளிக்குவாண்டம் எனர்ஜி குவாண்டம் என்று அழைக்கப்படுகிறது.
தயவு செய்து லைக் செய்யவும், பகிரவும், கருத்து தெரிவிக்கவும், சந்தா எடுக்கவும், புதிய வீடியோக்களை பெற மணியை கிளிக் செய்யவும்.